மேயர் அவர்கள் இங்கே நமக்கு எழுந்தருளி நல்ல பல கருத்துக்களையும் இன உணர்வோடு சொன்னார்கள். அவர்களை சென்னையிலே சங்கத்தாள்கள் பார்த்ததும் சரி, நம்முடைய ஆட்களை பார்த்ததும் சரி, கூட்டங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற நல்ல கருத்தினை பதிவு செய்து அங்கேயே சொல்லிவிட்டார்கள். ஆக இனி செயல்பட வேண்டியது நாம் தான் என்ற கருத்தினை பதிவு செய்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர்கள் தொடர்ந்து பயணிக்க வருகிறார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்திலே சொல்லிவிட்டார்கள், மாநாடு ஏதாவது வைக்கும் பொழுது உங்களையும் நம்முடைய
பாரு அருண், பாரு. கிட்ட வர சொல்லிட்டு பாரு.
வரிசையா உட்காருங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு அது பிறகு.
சித்தி உட்காருங்க, அவங்க வீடியோ எடுத்துட்டாங்க.
ஒரு ஆள் விட்டு போச்சாங்க. அதான் எப்பொழுதும் சிக்கல் தான். அங்கே தான் ஆரம்பிக்கும்.
மேயர் ஐயாவுக்கு என்னுடைய அன்பு பரிசு. நான் பேனாதான் தர முடியும். பேராசிரியர்
போதும் போதும்.
வேற எதுவும் கொடுக்க முடியாது.
அதான் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய இதுதான். போடுங்க, இருந்து போடுங்க.
ஐயா ஐயா.
அருண் உள்ள வாங்க.
நம்ம தைங்க.
இது ஒரு
லேசாக ஒரு அடி அடிங்க.
அந்த வர வர அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஸ்டார்ட் பண்ணு. நேரா உட்காரலாம் பாருங்க.
அண்ணா அப்படியே இங்கே பாருங்க அண்ணா. அண்ணா இங்கே பாருங்க.
செல்லு கொஞ்சம் தூரம் விடுங்க.